Mercerised silk sarees only for 699. இது saree ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா beautiful weaving and contrast thread ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடில் வந்து you will be getting this contrast colour border. So இதுலேயே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. All the sarees only for 699. அதுலேயே இப்போ நான் கலர்ஸ் மட்டும் டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு, உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Only for 699. Mercerised semi silk 699 ரூபாய். ஷிப்பிங் வந்து ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஆல் ஓவர் வேர்ல்டு ஆனால் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே உங்ககிட்ட கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இவங்களை பற்றின ஃபுல் வீடியோ நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு லைவ் வீடியோவா. அதில் பார்த்துட்டு கூட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாட்ஸ்அப் போனீங்கன்னா ஃபோட்டோ ஷேர் பண்ணுவாங்க, அதுல இருந்து நீங்கள் புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு கிரீன் காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. Beautiful colour, honey colour. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாரசன் கலர்ல வந்து ஃபிளாரல் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம கிளாஸியா இருக்கு இந்த colour combination. Beautiful colour combination. Maximum நீங்க வந்து இந்த மாதிரி சாரீஸ்க்கு பாத்தீங்கன்னா, that is semi சாரீஸ்ல பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் நம்மளுக்கு மேக்ஸிமம் கிடைக்காது. ஒன்று செல்ஃப் கலர்ல கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லைன்னா random green and pink colour வரும். பட் இந்த சாரீஸ் பாருங்க, எல்லாத்துக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர், நல்ல ஒரு கெட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. Only for 1799. A wow, beautiful blue. செம்ம கிளாசி ப்ளூ. ஆக்சுவலி லைவ்ல இது ரொம்ப லைட் கலர்ல தெரியுது, பட் இது கொஞ்சம் டார்க் ப்ளூ.
2499.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்யூட்டரைஸ்டு வீவிங்க. இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ சில்க் சாரி பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த சாரி வந்து ஒரு 5000 6000 ருபீஸ் அந்த செக்ஷனில் தான் நீங்கள் பார்க்க முடியும். பட் இன்னைக்கு நம்ம விக்டா டெக்ஸில் பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரைஸிங் கொடுத்துருக்காங்க. Only for
2499.
2499 rupees. Fully computerised வீவிங்ல கொடுத்துருக்காங்க with contrast zari border. Double side வந்து உங்களுக்கு 5 இன்ச் பார்டர் வரும். அண்ட் உங்களுக்கு பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான இந்த சாரீஸ்ல நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் லைன் பை லைனாக உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். Only for 1699. எல்லாமே ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷிப்பிங் சர்வீஸ் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு இருக்கு. எல்லாமே double side border, full weaving, எதுவுமே பிரிண்டட் கிடையாது. சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. Vikata Tex 9025934876 is the contact number. எல்லாத்துக்குமே will be getting contrast blouse and pallu. Wow, super hit colours. சாரியோட கலர் காம்பினேஷன் குவாலிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கு. Very attractive designs. Thread and copper zari weaving பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான டபுள் சைட் பார்டர். இதுக்கு பிளவுஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. This will be the brocade pallu and இது வந்து பிளவுஸ், brocade blouse. Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி floral designs, copper zari weaving and floral designs. Colour ரொம்ப அழகாக இருக்கு. 650 ரூபா மட்டுமே. Only 650 rupees.
So next வந்து இதுவுமே லெஹேரியா வீவிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் கலர் வீவிங் சாரி ஃபுல்லாவே கிரீன், ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு அண்ட் ஒரு லைட் பிரவுன் ஷேடு. ஸோ இது வந்து ஒரு ஆப்பிள் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. So this is a brocade pallu, brocade புட்டா டிசைன்ல blouse. All over the saree will be getting this weaving design.